என்னுடைய ஜெபத்திற்கு என்னைக்காவது ஒரு நாள், இப்போ இந்த போன வாரம் எல்லா ஒரு தியான மையத்தில் ஒரு தியானம் நடந்தது. 4 நாள் தியானம், உள்ளிருப்பு தியானம், இன்னர் ஹீலிங் ரிட்ரீட். அதுக்கு மதுரையிலேருந்து 8 பேர் வந்திருந்தாங்க. அந்த தியானம் முடிஞ்ச பொழுது ஒருத்தங்க சாட்சி சொன்னாங்க. சாட்சி ரொம்ப அழகாக இருந்தது. அந்த சாட்சி என்னன்னா, இவங்க டிசம்பர் மாதம் 30ஆம் நைட்டு 9, 9:30க்கு என்னமோன்னு நினைக்கிறேன், எல்லா ஒரு தியான மையத்தில் நடக்கிறது யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். நிறைய பேர் சொன்னீங்க, ஃபாதர் யூடியூப்பில் பார்த்துருக்குறோம். அப்போ அந்த யூடியூப்பில் ஜெரிகோ ஜெபம்னு ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த ஜெரிகோ ஜெபத்தில் இவங்க இந்த ப்ரேயர் இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. டிசம்பர் 30 வீட்டில் உட்காந்து ஜெரிகோ ஜெபத்தில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பங்கெடுத்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. அவங்களுடைய அக்கா பையன், அந்த பையனை இவங்க தான் வளர்த்தாங்க. அக்கா இறந்ததுனால இவங்க தான் அம்மா மாதிரி தான். அதனால் அந்த அம்மா பாசம் அவனுக்கு இருக்குது. ரொம்ப நல்ல பையன், நல்ல மருமகள், நல்ல குடும்பம். இவங்க மேலே உண்மையாகவே அந்த அம்மா பாசம் அவங்களுக்கு இருக்குது. இவங்க கிட்ட சொல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டாங்க, எது இருந்தாலும். ஆனால் அந்த ஒரு வாரமாக 2 வாரமாக என்னென்னமோ ரகசியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்குது. யார்? அந்த பையனுக்கும் அந்த மருமகளுக்கும். எதுவுமே இந்த அம்மா கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க அந்த பையனும் மருமகளும் அவங்க வேற ஏதோ ஒரு இடத்துல இருந்தாங்க. அந்த பேர் மறந்துட்டு ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க. அங்கிருந்து அவங்க 7-8 கோயிலுக்கு போயிருக்கிறாங்களா. கோயிலுக்கு யாரோ கூட்டிட்டு தான் போயிருக்கிறாங்க. அவங்கள என்ன சொல்லி கூப்பிட்டு போயிருக்கிறாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து என்ன பேய் இருக்குது, அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சுன்னு சொல்லி 7-8 கோயிலாக போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பையன் சித்திக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. என்ன நடக்குது, எங்கே போகிறேன், எதுவுமே சொல்ல, கம்ப்ளீட்டு ஒரு ரகசியமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. சித்திக்கு ஒரே பதட்டமாக இருக்குது, என்னதான் நடக்குது, இந்த பசங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. அப்போ தான் இந்த ஜெரிகோ ஜெபத்தில் இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வந்து இவங்க அந்த பையனுக்கு மெசேஜ் என்னமோ போட்டிருக்காங்க, வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. தம்பி எதுவாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாமா என்ன தெரியுதுக்கு எந்த ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பையன் அந்த வாய்ஸ் மெசேஜை பார்க்கல. ஜெரிகோ ஜெபம் முடியும் பொழுது அந்த வெளிப்பாடுகளில் ஒரு பேர் இசபெல், இசபெல்லா, இசபெல்லோ, அது அந்த பேரை சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் ஜெரிகோ ஜெபத்தில். இசபெல்லா, ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்கிறார் அப்படின்னு. இந்த சித்தியோட பேர் வந்து இசபெல்லா. இது கேட்கறது இவங்க அந்த ஜெபத்தில் பங்கெடுக்கிறது தெரியுமா எப்போ தெரியுமா? டிசம்பர் 30ஆம் தேதி. ஆனால் இது ஆக்சுவலி எப்போ தெரியுமா அப்லோட் ஆயிடுச்சு? அந்த மே மாதமே அதை அப்லோட் பண்ணிட்டோம். இந்த ஜெரிகோ ஜெபம் நடக்கிறது மே மாதம். மே மாதம் 2022 நடக்கிற அந்த ப்ரேயரை அப்லோட் பண்ணியாச்சு. 2022 மே மாதத்தில் போட்டதை இவங்க வந்து டிசம்பர் மாதம் தான் பார்க்குறாங்க. டிசம்பர் மாதம் அந்த அவங்களுடைய மே மாதம் சொன்ன அந்த பேர் இசபெல்லா, உன் ப்ரேயர் கேட்கப்படுது. 31ஆம் தேதி அந்த பையன் சித்தியை கூப்பிட்டு, சித்தி இப்படி எல்லாம் நடந்துச்சு, இப்போ தான் எங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிது, உங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் இப்போ தான் பார்க்குறோம், மன்னிச்சிருங்க, இதை நாங்கள் வீட்டுக்கு வரோம். பெரிய பிரச்சனைக்குள்ளே போய் இந்த பிரச்சனை எல்லாமே இந்த பசங்க மறைச்சி வச்சு இவங்களை கொண்டு போன தவறான ஒருத்தர். தவறான ஒருத்தர்னா யாரு? ஜபத்தில் இருக்கிறவங்க தான்.
வேற யாருமே கிடையாது, ஜெபிக்காதவங்க கிடையாது. உன் மனைவிக்கு வந்து பேய் பிடிச்சுன்னு சொல்லி ஜெபத்தில் இருக்கிற யாரோ இவங்களை ரொம்ப தப்பா வழி நடத்தி வழி நடத்தி வழி நடத்தி அவங்களுடைய ஒரு கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சித்தி கிட்ட இந்த பையன் உண்மை கூட சொல்லலை. இவங்க இங்கே இந்த பசங்களுக்காக இங்கே வீட்டில் உட்காந்து ஜெபிக்கிறாங்க. அப்பதான் இசபெல்லா உன்னுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது அப்படின்ற ஒரு வெளிப்பாடு போகுது. இது ஆண்டவர் எப்போ கொடுத்தாரு? டிசம்பர்ல கொடுக்கல, மே மாதம் கொடுத்தார். அந்த மே மாதம் கொடுத்த வெளிப்பாடு இவங்க எப்போ பார்க்குறாங்க? டிசம்பர் 30 அவங்க ஜெபிக்கும் போது பார்க்குறாங்க. ஜெபிக்கிறதுனுடைய பதில் எப்போ கிடைக்குது? 31ஆம் தேதி காலையில் 6:15 அந்த பையன் கூப்பிட்றான், சித்தி சாரி சித்தி அப்படின்னு. இதெல்லாம் தான் எங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இந்த வாரம் 2 வாரத்தில் நடந்த விஷயங்கள் சித்தி அப்படின்றாங்க. உனக்கு கிடைக்கும் என்ற ஐயமற்ற ஒரு நிலை இருந்தால் உனக்கு கிடைக்க வேண்டியது ஆண்டவர் உனக்கு உரித்தாக்கி வச்சதை உனக்காக மாற்றி வைத்திருப்பார். அது யாருமே திருடி போக மாட்டாங்க. அது சில டைம் ஒரு நாளில் நடக்கலாம், சில டைம் ஒரு மாதம் நடக்கலாம், சில டைம் ஒரு வருஷத்தில் நடக்கலாம். ஆனால் உனக்கு என்று ஆண்டவர் முன் குறித்து வைத்ததை ஆண்டவர் உனக்கென்று தருவார். ஆனால் அதை பெற்றுக்கொள்ள எனக்கு என்ன வேணும்? எனக்கு அந்த நம்பிக்கை. யார் மீதுள்ள நம்பிக்கை? இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கை.